ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு வந்து ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, நீங்கள் வந்து அங்கே வீட்டு வேலை செய்கிறீங்கல்ல, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்னென்ன வேலை வைப்பாங்க, என்ன செய்வீங்கன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுங்கள், லாங் வீடியோன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எனக்கும் ஆசை தான் அப்படி வீடியோ போடணுன்னு. ஆனால் வந்து நம்ம வந்து கேமரா வந்து எங்கே வேணா வச்சு எடுத்து வீடியோ எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு அலோட் கிடையாது. இங்கே கிச்சனில் மட்டும் எடுத்துக்கலாம். கிச்சனில் வந்து யாரும் வர மாட்டாங்க. கிச்சன் விட்டுட்டு வெளியே போனாவே எப்போவுமே இப்படி ஆளுங்க போவாங்க வருவாங்க, வீடியோலாம் எடுக்கக்கூடாது ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. எங்கேயுமே வந்து ஆள் இருந்தாங்கன்னா நீங்கள் வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு இருக்காங்க. அதே மாதிரி அவங்க ரூம்பெல்லாம் வந்து எடுக்கக்கூடாது. நம்ம போயிட்டு தேவையில்லாமல் நம்மளுக்காக அவங்க ரூம்பெல்லாம் வச்சு வீடியோ எடுத்துட்டோன்னா அப்புறம் பிரச்சனை தானே. அதுக்காக வந்து நான் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக சொல்லிடுறேன். நான் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்னென்ன வேலை செய்வேன்ட்டு இந்த வீடியோவில் கூட ஷேர் பண்ணுறேன். என்னோடய வீடியோலாம் வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, காலையில் வந்து என்ன பண்ணுவேன்னா, தூங்கி எழுந்துச்சி ஃபஸ்ட்டு வந்து 6 மணிக்கு எழுந்திரிப்பேன். 6 மணிக்கு எழுந்துச்சி ஸ்கூலுக்கு பசங்க வந்து ஸ்கூலுக்கு போவாங்க. ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ஏதாச்சும் என்ன சாப்பிட்றதுக்கு நான் வந்து எழுந்துச்சி வந்து கேட்பேன். சாப்பிட்றதுக்கு என்ன வேணும்னு கேட்பேன். எது கேட்குறாங்களோ, கடல சாண்ட்விச் என்ன கேட்டாலுமே செஞ்சு கொடுப்பேன். ஜூஸ் வேணாலும் ஜூஸ் போட்டு கொடுத்துருவேன். 6 மணிக்கு வந்து 6 டு ஒரு 6:30, ஒரு ஆஃப் அன் ஹவர் கீழே வேலை இருக்கும். அப்புறம் அவங்களுக்கு என்ன செஞ்சு கொடுத்து பசங்க ஸ்கூல் போனதுக்கப்புறம் மறுபடியும் ரூமுக்கு போயிடுவேன். ரூமுக்கு போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் 8 மணி தான் என்னோடய ரெகுலர் டைம். 8 மணி தான். 8 மணி தான் நான் வேலைக்கு வருவேன்னு. வந்து என்ன பண்ணுவேன்னா, நைட்டு பாத்திரம்லாம் எப்போயுமே வந்து நான் வீடியோ போடுவோம்ல, என்னென்ன சாப்பாடெலாம் வெளியே எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு சொல்லுவோம்ல, அவங்க போயிட்டு வந்து விடிய காலம் தானே வருவாங்க. விடிய காலம் வந்து பாத்திரம்லாம் ஹால்லேயே வச்சுருப்பாங்க. அதெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு அதை க்ளீன் பண்ணிவிடுவேன். நைட்டு பாத்திரம் விளக்கி வச்சுருப்பேன்ல, அதெல்லாம் எடுத்து கபோர்டில் வச்சுட்டு இந்த பாத்திரம்லாம் வந்து கழுவி வச்சுருவேன். அதுக்கப்புறமா வந்து எப்பயும் போல் வீட்டு வேலைலாம் நான் எல்லா வேலையுமே, இந்த வேலை தான் செய்யணும் அந்த வேலை தான் செய்யணும் அப்படிலாம் கிடையாது. எல்லா வேலையுமே பெருக்கிறது, துடைக்கிறது, பாத்ரூம் கழுவுறது எல்லாமே நான் தான் பண்ணணும். துணி துவைச்சி துணி அயரின் பண்ணணும். ஆனால் இங்கே இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் நம்ம ஊர் மாதிரிலாம் இவங்க ட்ரெஸ்ஸிங் பண்ண மாட்டாங்க. இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் கண்டிப்பாக ஒரு நாள் வந்து ட்ரெஸ்ஸு வந்து இங்கே வந்து எப்படிலாம் இது பண்ணுறாங்கன்ட்டு அது நான் ஒரு கண்டிப்பாக அது வந்து லாங் வீடியோவாக போடுறேன். எப்படி அயரின் பண்ணணுன்றது. இப்போ நிறைய பேர் வந்து என்ன மாதிரி வந்து ஃபாரினுக்கு வேலைக்கு வராங்கல்ல, வீட்டு வேலைக்கு வராங்கல்ல, அவங்களாம் வந்து நிறைய பேர் தெரியாது அந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து எப்படி அயரின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. கண்டிப்பாக அவங்களுக்குமே வந்து யூஸாக இருக்கும் அந்த வீடியோ. நான் வந்து எப்படிலாம் எப்படி அயரின் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் போடுறேன். சரிங்களா? இதுதான் என்னோடய வேலை. டெய்லியுமே இதே தான். ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் வந்து வேலை கம்மியாக இருக்கும். ஏன்னா வீட்டில் எதுவும் ஆளுங்களாம் வரல, நாங்கள் இருக்கிறவங்க ஒரு 4 பேர் தான் இருக்கிறோன்னா வேலை கம்மியாக இருக்கும். ஆனால் வியாழன் வெள்ளி இந்த 2 நாள் மட்டுமே ஃபுல்லாகவே எங்களுக்கு வேலை அதிகமாக இருக்கும். ஏன்னா என்னோடய ஓனருடைய பொண்ணுங்க அவங்க எல்லாமே வந்துடுவாங்களா. இந்த ஊரில் வந்து அப்படி தான் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை அவங்க அம்மா வீட்டில் வந்து தங்கிடுவாங்க. எல்லா பொண்ணுங்களுமே கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்களா அவங்க எல்லாம். அவங்க வந்தாங்கன்னா அப்போ வந்து நமக்கு ரெஸ்ட் இருக்காது. இது ஃபுல்லாக டிஃப்ரெண்ட். இப்போ 8 மணிக்கு எழுந்துச்சி வரேன், இவ்வளோ நேரத்துக்கு ரெஸ்ட்டுக்கு போகிறேன், அந்த மாதிரிலாம் கிடையாது. அப்போது காலையிலேருந்து நைட்டு 10 மணி 11 மணி வரைக்கும் வேலை இருந்துகிட்டே தான் இருக்கும். அவங்களுக்கு ஏதாச்சும் சமைக்கிறது, எக்ஸ்ட்ரா ஸ்நாக்ஸு செய்கிறது, அந்த மாதிரிலாம் இருக்கும். மீதி நார்மல் டைமில் அப்படிலாம் கிடையாது. ஏஞ்சி வந்து அந்த பாத்திரம்லாம் கழுவிட்டு வீடு க்ளீன் பண்ணிவிட்டு பாத்ரூம் கழுவுறது, அப்புறம் ட்ரெஸ் அயரன் பண்ணுறது, இதுதான் என்னோடய வேலை. இதுதான் ரெகுலராக.